கனமழையால் மீனவர்கள் இயல்பு நிலை பாதிப்பு. இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி, செருதூர், புதுப்பள்ளி, விழுந்தமாவடி, காரப்பிடாகை வடக்கு, கீழப்பிடாகை, திருப்பூண்டி மேற்கு, கீழையூர் ஆகிய ஊர்களில் பெய்த கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Dr. பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
மீன் பிடிக்க கடலுக்கு செல்லக்கூடாதுன்னு மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரில் உள்ள முக்கியஸ்தர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் யாரும் கடல் தொழிலுக்கு போகாமல் இருக்காங்க. கடல் இன்னமும் மழை சீற்றமாக தான் இருக்குது. மீனவர்கள் அவங்க உடைமைகளை வந்து கரையில் நங்கரம் விட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து அவங்களோட உடைமைகள், மீனவர்கள் அவங்க உடைமைகளை வந்து கரையில் வச்சு நங்கரம் போட்டிருக்காங்க.